ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். 5/12/2025 வெள்ளிக்கிழமை, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 19ஆம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை. ஓம் சுவாமியே சரணமையப்பா. மேல் நோக்கு நாள். உலக தன்னார்வலர் தினம், உலக மண் வள தினம். நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் 9:15 மணி முதல் 10:15 மணி வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் பார்த்தீங்கன்னா 4:45 மணி முதல் 5:45 மணி வரைக்கும் இருக்குது. ராகு காலம் காலையில் 10:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும். குளிகை காலையில் 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும். யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை இருக்குது. சூலம் மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். விருச்சிக லக்னம், இருப்பு ஒரு நாழிகை 59 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:16. கரணன் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. திதி இன்று அதிகாலை 3:55 மணி வரை பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:32 மணி வரை ரோஹிணி, அதன் பின்பு மிருகசீரிஷம். நாமயோகம் இன்று காலை 9:55 மணி வரை சித்தம், அதன் பின்பு சாத்தியம். கரணம் இன்று அதிகாலை 3:55 மணி வரை பவம், அதன் பின்பு மாலை 3:37 மணி வரை பாலவம், அதன் பின்பு கௌளவம். அமிர்தாதி யோகம் இன்று பிற்பகல் 1:32 மணி வரை யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய மந்த யோகம், அதன் பின்பு சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று பிற்பகல் 1:32 மணி வரை சுவாதி, அதன் பின்பு விசாகம். இந்த சுவாதி விசாகம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு பேரானந்தம் தரும். அடுத்தபடியாக நீங்கள் எல்லா ராசிக்காராலும் எல்லா நட்சத்திரக்காராலும் புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாளையும் நாகரும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் குறைகள் கண்டிப்பாக தீரும். ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும், பெரிய விஷயம். அதேமாரி கல்யாணம் ஆகாத குழந்தைகள், உத்தியோகம் தேடிட்டு இருக்கிற குழந்தைகள்லாம் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அதேமாரி இந்த புத்திரபாக்கியம் தேடிக்கொண்டிருக்கிற குழந்தைகளும் ரெண்டு பேரும் தம்பதி சமேதராக போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இன்றைக்கி பிரதமைனா இஷ்டிக்காலம். இந்த அமாவாசைக்கு அடுத்து வர்றதுனாலும் பௌர்ணமிக்கு அடுத்து வர பிரதமையும் இஷ்டிகாலம்னு சொல்கிறது. இந்த இஷ்டிகாலத்தில் இந்த பிரதமையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும் என்ன பண்ணப்படாதுன்னு. சுபகாரிய பேச்சுக்கள் இதெல்லாம் பண்ணப்படாதுன்னு உங்களுக்கே தெரியும். முக்கியமான சில வேலைகளெல்லாம் இந்த பாட்டியம்மை அப்படின்னு சொல்கிற பிரதமையில் செய்ய மாட்டா, உங்களுக்கே தெரியும். கிராமத்தில் அதை விட நிறைய பாப்பா எல்லாருமே இப்போ பார்க்க ஆரம்பிச்சாச்சு. என்ன பிரதமையில் இந்த சுபகாரிய நிகழ்ச்சிகளும் பண்ண மாட்டா, அதே சமயம் முக்கியமான சில வேலைகளையும் செய்ய மாட்டோம். சரி, செய்யக்கூடிய ஒரு வேலை என்ன தெரியுமா? பூஜை, புனஸ்காரங்கள், மந்திர ஜபங்கள் அதெல்லாம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஹோமம் இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த இஷ்டி காலத்தில். அதேமாதிரி நம்மளால் முடிஞ்ச ஒரு அன்னதானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த இஷ்டி காலத்தில் அன்னதானம் பண்ணுறது நம்மளோட கர்மாக்களை கண்டிப்பாக குறைக்கும். சரியா? அதனால் உங்களுக்கு யார் இந்த நீடி பீப்புளோ அவளுக்கு அன்னதானம் உங்களால் முடிஞ்ச ஒரு டிஃபனோ இல்லை மீல்ஸோ ஏதோ வாங்கி கொடுங்க. சரியா? இந்த மாதிரி செய்யறதுனாலே நம்மளோட கர்மா கண்டிப்பாக குறையும், நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை சிறப்பாக அமையும். அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நவகிரகங்களில் உள்ள களத்திரக்காரகர், சந்தோஷக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவானிற்கு நெய் தீபமேற்றி வழிபாடு செய்ய சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: ரிஷபராசியில் சந்திரன், கடக ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் புதன், விருச்சிக ராசியில் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷ ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? நேற்றுக்கு எப்படி இருந்தீங்க? சந்தோஷமாக இருந்தீங்களா? கண்டிப்பாக இன்றைக்கும் அப்படி தான் இருப்பீங்க. ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல தான் சந்திர பகவான் இன்றைக்கும் இருக்கார். அற்புதமான ஒரு நாள். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய நாள். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தில் எவ்வளோ குழப்பம் வந்தாலும் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீள். அதேமாரி உடல் ஆரோக்கியம் இன்றைக்கி நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் சிறப்பு சலுகைகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நண்பர்களின் ஆதரவு மேலோங்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேர்வதால் மனதில் ஒருவித சந்தோஷ உணர்வு குடிகொள்ளும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுதோ மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் ஜென்மராசியில் சந்திர பகவான் இருக்கார். இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு முயற்சிகள் வெற்றி அடையும். உத்தியோகத்தில் இருக்கிறவ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எடுக்கிற காரியங்களில் தொழில் வியாபாரம்ங்கிறது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கூர்ந்து பயில்வது உச்சிதம். அதேமாதிரி வெளிநாட்டில் வசிக்கிற நண்பர்களுக்கெல்லாம் சில காரியங்கள் இழுபறி ஆகலாம்.
இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் ஜேக்கர் எடுத்து சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் ஆதி பராசக்தி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயனசேன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல தான் இன்றைக்கும் சந்திர பகவான் இருக்கார். அதனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி உத்தியோகத்தில் இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். தொழில் வியாபாரத்தை வேறு இடத்திற்கு மாற்றி மேலும் சீரமைக்கலாமா என்ற எண்ணம் உருவாகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சிறிதூர பயணங்கள் ஏற்படலாம். இன்னைக்கு மிதுன ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா இன்றைக்கும் லாபஸ்தானத்தில் தான் இருக்கார் சந்திர பகவான். உங்கள் ராசிநாதன் ஒரு பிடிக்காமல் விட மாட்டார். நல்ல ஒரு வருமானத்தை கொடுப்பார். அதுவும் இந்த ஆட்டோ ஓட்டுறவங்க, மற்றபடி இந்த வேன் டிரைவர்ஸ் அவளுக்கெல்லாம் எதிர்பார்த்த வருமானத்தை விட இரட்டிப்பு வருமானம் கிடைக்கும். அதுமாரி தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக அமையும். லாபகரமாகவும் மேன்மைகரமாகவும் செல்லும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமான செய்தி காத்திருக்கிறது. கல்வியிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். இன்னைக்கு மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா இன்றைக்கும் ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல தான் சந்திர பகவான் உலா வரார். இன்றைக்கி ஓரளவுக்கு வேலை பளு குறையும். தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருப்பேள். அதற்குண்டான வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக செயலாற்றுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேருவதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக சிறிய மருத்துவ செலவுகளை மேற்கொள்வார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு எண்ணங்கள் பூர்த்தியாகும். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. சரியா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9.
அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் நினச்ச காரியங்களை நினச்ச நேரத்தில் நினச்ச மாதிரியே நடத்திக்கலாம். அதேமாரி உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் வேலை பளு கண்டிப்பாக குறையும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சு புதிய கூட்டாளிகள் வந்து இணைவார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியிலிருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி அற்புதமாக தெளிவாக காணப்படுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். இன்னைக்கு கன்னிராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது வில்வம் கொஞ்சம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குன்னாலே கொஞ்சம் டென்ஷன் இருக்கத்தான் இருக்கும். சரியா? இன்றைக்கி வாகன பயணங்கள் அப்படிங்கும்போது கரெக்டாக வண்டி எடுக்கும்போதே எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஹெல்மெட் எடுத்துட்டாச்சா, பெட்ரோல் இருக்கா வண்டியில், வண்டி கரெக்டாக இதாக இருக்கா, மெயின்டைன் எதான்னு பண்ணணுமா, இல்லை இந்த பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுருந்தாச்சா, அதெல்லாம் பார்த்துக்கணும். அதுமாரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் பேசாமல் அமைதியாக இருந்து அதை ஹேண்டில் பண்ணணும். அடுத்தபடியாக இன்றைக்கி உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்திலையும் கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கலாம். சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் சக வியாபாரிகளையும் அரவணைத்து செல்வது நல்லது. கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் தயவு செய்து உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் சில காரியங்கள் இழுபறி ஆகலாம். இன்றைக்கி துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, நேற்றுக்கு சந்தோஷமாக அடி தூள் கிளப்பியிருந்தீங்களா, அதே மாதிரி தான் இன்றைக்கும். ஏன்னா இன்றைக்கும் களத்திர ஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல தான் சந்திரபகவான் உலா வரார். அதனால் நீங்கள் நினச்ச காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் நீங்கள் எதா சலுகைகள் ஏதான்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரமும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி புதிய கூட்டாளிகள் வந்து சேர்வதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். அரசியல்வாதிகள் சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நிறம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5 மற்றும் 7.
அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னாலும் ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு திருநாள். இந்த பகை ருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். கடன் சுமை குறையும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். உத்தியோகத்தில் மேன்மையான போக்கை கடைபிடிப்பார்கள் உத்தியோகத்திற்கு செல்லும் பெண்கள். அதேமாதிரி தொழில் வியாபாரம் அதிரடியான மாற்றங்களுடன் அருமையாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் அதிரடியாக மட்டை சுழற்றுவார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு செய்தி ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் வாராகி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 6. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? மனசில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆனால் அதை வந்து ஆன்மீக விஷயங்கள் அப்படி கொண்டு போய் அதை சரி பண்ணிடுவீங்க, அப்படியே டியூன் பண்ணிடுவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? இன்றைக்கி உங்களுக்கு சிறிதூர ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் அடைவார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் இருந்து வந்த குழப்பங்கள் அகலும். அதே மாதிரி இன்றைக்கி உத்தியோகத்தில் வேலை பளு கண்டிப்பாக குறையும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக அமையும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக சிறிய மருத்துவ செலவுகளை மேற்கொள்வார்கள். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிப்பதால் புனித பயணங்கள் ஏற்படலாம். குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிகழ்த்துவதற்குண்டான வாய்ப்புகள் இன்றைய தினம் கூடி வரும். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான கும்பராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல தான் கேந்திரஸ்தானத்தில் சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால மனசில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் அதிரடியாக முன்னேற்றம் காண்பார்கள். இன்றைக்கி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் அந்த இடமாற்றம் அற்புதமாக கிடைக்கும், அவங்க விரும்பப்படியே. அதே மாதிரி இன்றைக்கி தொழில் வியாபாரத்தை அற்புதமாக முன்னேற்றம் தர வேண்டும் என்பதற்காக புதிய முதலீடுகளை புகுத்தி முன்னேறுவீர்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வதால் மக்களின் செல்வாக்கு என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளுக்காக சிறிதூர பயணம் ஒன்றை மேற்கொள்வார்கள். இன்றைக்கி கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்கப்படுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4.
அன்பான மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா நேற்றுக்கு தைரியமாக சில வேலைகளை செஞ்சல் பார்த்தீங்களா, அதனாலே உங்களுக்கு நல்ல நாளாக இருந்ததா? அதேமாதிரி இன்றைக்கும் உங்களோட அறிவுத்திறன் பளிச்சிடும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் எடுத்த காரியங்களை திறம்பட செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவதோடு எதிர்பார்க்கும் சில உயர்வுகளையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தை அதிரடியான சில மாற்றங்களின் மூலம் அதிரடியான லாபம் குவிக்கப் பெறுவீர்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்கிறது. வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்கள் அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7.